ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து மதுரை ஜோதிபுரம் ரோட்ல பத்மாலயா ஹாஸ்பிட்டல்னு ஒன்று இருக்கு. அந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்துல ஒரு ஜிம் இருக்கு. அதை நான் பாக்குறேன்னு இருந்தேன். ஃப்ரெண்டோட ஜிம்மு தான். அந்த இடத்துக்கு வந்து பக்கத்துல இது என்ன தெப்பக்கோலமா இருக்கு அப்படின்னு நானும் பார்த்துக்கிட்டே போறேன். அங்க பாத்தீங்கன்னா நல்ல தண்ணி போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கு. உடஞ்சு போச்சுன்னா எவ்வளவு தண்ணி அந்த மாதிரி வேஸ்ட் ஆகாது. ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்க. உங்களுக்கு ஃபுல்லா வந்து தண்ணி வந்து போகுது, தெரியுதுல உங்களுக்கு? இந்த மாதிரி போச்சு அப்படின்னா ஃபுல் தண்ணியா வந்து வேஸ்ட் ஆகுது பாருங்க. பக்கத்துல கூட்டிட்டு போய் காட்டுறேன் அவனை கேமரா வச்சு. இது என்னமோ சாக்கடை தண்ணி தான் நினைச்சேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா எல்லாமே full நல்ல தண்ணி தான் அது. அப்படியே பைப்பு உடைஞ்சு இப்படி இந்த இடம் ஃபுல்லா போகுது, இங்கிட்ட வந்து ஃபுல்லா போகுது. பஸ்ஸுக்கும் டிராவல் இது நல்ல தண்ணி வேஸ்ட் ஆகுது எல்லாமே. அதான் எனக்கு ஒரு ஷார்ட்ஸ் போடலாம், இத்தனை நாள் ஷார்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, ஜிம் ஷார்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, நீ வந்து ஒரு ஷார்ட்ஸ் போடலாம் அப்படின்ட்டு இந்த ஷார்ட்ஸை வந்து போடுறேன். அவன் மக்களுக்கும் வந்து இதானே, இந்த தண்ணியை வந்து அப்படியே திருப்பி போட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்களாவது வந்து குடி தண்ணிக்காக யூஸ் பண்ணிக்குவாங்க, இல்லை வீட்டு யூஸ்க்காண்டி யூஸ் பண்ணிக்குவாங்க. Thank you, thanks for வாட்சிங்.